அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஹரிகரன், இயக்குனர், Thendral I A S Academy, Karaikudi. T N P S C group two அப்படிங்கிறது அஃபிஷியல் ஆன்சர் கீ, இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ அப்படிங்கிறது அனுப்பிச்சிட்டாங்க. So T N P S C group two, group two A தேர்வு எழுதிய அனைவரும் அதை பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ நிறைய மாணவர்கள் நம்மகிட்ட கேட்குறது எவ்வளோ கட் ஆஃப் இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த கொஷின் பேப்பர் மற்ற ஆண்டுகளை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால, ஸோ நீங்கள் you need not wait, நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒன் ஃபார்ட்டியாக இருக்கலாம், ஒன் ஃபிஃப்டியாக இருக்கலாம். ஸோ என்னதான் இருந்தாலும் யாரெல்லாம் ஒரு one thirty five plus or one thirty plus அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்களோ அவங்க இப்போவே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஒன்ஸு நம்ம படித்தது எப்போவுமே வீணாகாது. அது T N P S C group two and group two A தேர்வுகளுக்கான so separate pattern அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், ஒருவேளை நீங்கள் தேர்ச்சி பெற்றால், இந்த குரூப் டூ அப்படிங்கிறது ப்ரிலிம்ஸ் தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெற்றுட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெயின்ஸில் நீங்கள் தேர்ச்சி பெறலாம். ஒருவேளை நீங்கள் ஐயோ நம்ம சரியாக பண்ணலை, ஸோ நம்ம எங்கே நம்ம படிக்க போகிறோம், குரூப் டூ மெயின்ஸ் அப்படிங்கிறது நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம், அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்து ஒருவேளை நீங்கள் TNPSC குரூப் டூ ப்ரிலிம்ஸில் பாஸ் ஆகிட்டீங்கன்னா, ஸோ அந்த சமயங்களில் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஸோ அதனால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, TNPSC குரூப் டூ அப்படிங்கிறது மெயின்ஸ் தேர்வு அப்படிங்கிறது காலம் ரொம்ப குறுகிய காலம் இருக்கிறதுனால நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், ஸோ நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சர் எக்ஸாம்ஸுக்கும் அது பயன்படும். ஃப்யூச்சரில் வரக்கூடிய அது குரூப் ஒன் எக்ஸாம் இருக்கட்டும், குரூப் டூ எக்ஸாம் இருக்கட்டும், ப்ரிலிம்ஸுக்கு, மெயின்ஸுக்கு, இன்டர்வியூஸ் அப்படிங்கிறதுக்கு பயன்படும். ஸோ நம்முடைய Thendral IAS Academy அப்படிங்கிறது வருகிற அந்த செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பிரத்யேகமாக TNPSC குரூப் டூ அப்படிங்கிறதுக்கும் குரூப் டூ ஏ தேர்வுகளுக்கும் மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத நம்ம கொடுக்க இருக்கிறோம். ஸோ நீங்கள் யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ இந்த TNPSC குரூப் டூ தேர்வு அப்படிங்கிறதுக்கு மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு இருக்கீங்களோ, நம்முடைய Thendral IAS அகாடமியோட வாட்ஸ்அப் நம்பர் அப்படிங்கிறத தொடர்பு கொள்ளுங்க. மினிமம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சார்ஜில் உங்களுக்கு மேக்ஸிமம் டெஸ்ட் அப்படிங்கிறத வச்சு கண்டிப்பான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். Thank you so much. God bless you.